அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் 11 செய்நன்றி அறிதல் 109வது குறள். கொன்று அன்னா இன்னா செய்யினும் அவர் செய்த ஒன்று நன்று உள்ளக் கெடும். முன்பு உதவி செய்தவர் பின்பு கொன்றாற் போன்ற துன்பத்தை செய்தாராயினும் அவர் செய்த ஒரு நன்மையை நினைத்தால் அத்துன்பம் மறைந்து போகும். ஒருவர் செய்த உபகாரம் தினையளவு சிறிதாக இருந்தாலும் பனையளவு பெரிதாக கொள்ள வேண்டும் என்பதால் அவர் செய்த உபகாரம் ஒன்றை நினைத்து அபகாரத்தை மறக்க செய்ய வேண்டும். இதற்காக ஒருவன் இப்பொழுது வந்துவிட்டான். இப்பொழுது அவன் செய்தது மிகப்பெரிய தீமைதான். ஆனால் முன்பு எப்பொழுதாவது நன்மை செய்திருப்பான். அதை நினைந்து நீ பண்பானவன் என்பதால் அதை நினைத்து இதை மறக்க முடியும் என்று வழியை சொல்கிறார் இக்குறளில். அவன் செய்த தீமையை மறக்க முடியவில்லையே என்று கேட்கும் பொழுது மறக்க வழியை கூறுகிறார். நல்லதை நினை, தீமையை மறந்துவிடு. இதனால் நன்றல்லது அன்றே மறந்திருக்கும் திறம் கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.